நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு தெரியும் நம்ம பண்ணியிருக்க விவசாயம் என்னென்னன்றதை. அப்படின்ற அடிப்படையில் பார்க்கையில் வந்து மூணு நாளாக வந்து நச்சு மழையாகவே விழுந்துட்டு இருந்துச்சு, கேப் இல்லாமல். அதனால் இங்கே கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியல. ஒரு தார்பாயை எடுத்தாந்து அப்படியே ஒரு சின்ன டென்ட்டு மாதிரி போட்டு டெ டெம்பரவரியாக கம்பை ஊனி கட்டி வச்சாச்சு. மழை விழுந்து அதில் தங்கிக்கிற மாதிரி. இந்த உளுந்தங்காய் தட்டைப்பைத்தங்காயெல்லாம் நல்லா காய்ச்சிருச்சு. ஒரு வாரத்தில் நெற்று எடுக்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். அதுக்குனால கிளி பூரா இறங்கி காயை கொ கொறிக்குது. உளுந்தங்காயை உளுந்தங்காயும் கொறிக்குது, தட்டைப்பைத்தங்காயும் கொறிக்குது. அதனால தான் ஸ்டாண்டர்டாகவே இங்கே ரெடி பண்ணியாச்சு. இந்த கீழே கிடக்கு பாருங்கள், மண்ணில் கிடக்கு பாருங்கள் உளுந்தங்காய். கிளி கொறிச்சது பூராமே, அது பூராமே கிளி கொறிச்சது, எக்கச்சக்கமாக கொறிச்சிருச்சு. அதனால தான் அப்படியே டெம்பரவரியாக ஒரு தார்பாயில் ஒரு டென்ட் ஒன்று போட்டு விட்டுட்டோம். ரெண்டு கம்பை ஊனி நாலு குச்சி இழுத்து கட்டியாச்சு குறுக்க மேலே போட்டு. உள்ளே ஒரு கலர் கிரேடு அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு பாயை விரித்து உட்காந்துக்கலாம், நீட்டாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் போட்டாலும் இங்கே காவலுக்கு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ பஞ்சங்கள்லாம் இருக்குது, யாருமே விவசாயம் பண்ணலை. சுற்றி வர விவசாய நிலங்களை எல்லாம் பிஞ்ச காடுகளை பூரா அழித்து முள்வேலி போட்டாங்க. விவசாயமே இல்லை. விவசாயம்னு பார்த்தாங்கண்ணே இது நம்ம விட்டு இந்த பக்கத்து காட்டுக்கார கொஞ்சம் சோளம் விதைச்சிருக்காங்க, அது மட்டும்தான் இருக்குது. கடலை நம்ம போட்டு ஏறக்குறைய ஒரு எழுபது நாள்கிட்ட வந்துருச்சு. இன்னொரு இருபது நாள் மட்டும்தான், இருபது நாள் தான். இருபது நாள் இப்போ மார்கழி மூணு நாலு அஞ்சு தேதியில் பிடுங்கிடலாம். காலையிலே நான் இங்கே அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்துட்டேன்னா பனி சரியான பனியாக ஊற்றுச்சு. அதனால் வீடியோவில் தெரியாதுன்றதுனால கொஞ்சம் லேட்டாக லைவ் போடுவோம்ட்டு போடுறேன். இந்த நம்ம போட்ட பரங்கி விதை இப்போ தான் முளைச்சிருக்குது. தீபாவளி அன்னைக்கு வச்ச மிளகாய் கண்டு அதுவும் ரொம்ப சோர்ந்து போயிருந்துட்டு இப்போ ரெண்டு மூணு நாளாக மழை விழுந்துட்டு நல்லா ஈரம் இருக்குது. மழை விழுந்தோன்னே பில்லுலாம் பொல்லாக மண்டிருச்சு. களை வெட்டினாலும் குறையலை. இந்த அந்த மிளகாய் கண்டு தீபாவளி அன்னைக்கு வச்சது ஒரு கட்டு வாங்கி வந்து சந்தையில் வாங்கி வந்து வச்சோம், வீட்டு தேவைக்கு ஆகுன்ற மாதிரி. அது நேரம் காய்ச்சிருக்கணும். த மழை இல்லாதனால அந்த ஒரு பதினேழு பதினெட்டு நாள் தொடர் மழை இல்லாததுனால காய்க்கலை. இப்போ தான் வந்து அது உசுரே உண்டாகுது.
கடலை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. வேர் பூச்சி விழுந்து அழிவு போகிறதுக்கு ஓரளவுக்கு கிடக்கு. இந்த நம்மளோட வெள்ளரி கொடி, வெள்ளரி கொடியும் பூ பூத்துருச்சு. பிஞ்சு இந்த வாரத்தில் பிஞ்சு பிடிச்சிரும். ரெண்டு தூர் இருக்குது வெள்ளரி தூர். இந்த அங்கே ஒன்று. இது மாதிரி சொரத்தூரும் போட்டோம். ஒரு ப பத்து தூர்கிட்ட போட்டிருந்தோம். சொரத்தூர் எல்லாமே நல்லா கொடி ஓட ஆரம்பிக்க போகுது. ஈரம் இல்லாதனால தான் இவ்வளோ இதுவாக கிடக்குது. இல்லாட்டினா இந்நேரம் அது அந்த கொடி ஓடி இருக்கும். பத்து தூர்கிட்ட கிடக்கு சொரத்தூர். நம்மளோட தர்பூசணி ரெண்டு பழம் கிடக்கு. அதில் ஒன்று வந்து வெயில் தாங்காமல் முனியில் வந்து சுருங்கி போச்சு பாருங்க. இந்த அந்த கடலை தூருக்குள்ள ஒன்று கிடக்கு. இந்த இந்த பிஞ்செல்லாம் வந்து வெயில் தாங்காமல் தான் வந்து வெந்து போச்சு. சூட்டுக்கு வெந்து போய் கெட்டு போச்சு. அதே மாதிரி தான் இந்த சொரத்தூர் நிறைய கிடக்கு. வெண்டிக்காயெல்லாம் காய்ச்சிருச்சு, பூவும் விட்டுட்டு இருக்கு. இந்த அங்கே ரெண்டு சொரத்தூர் இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் பக்கம் வந்தோம்னா சோளம் எல்லாமே நல்லா இருக்கு. காஞ்சி வத்தங்கி போய் கிடந்ததுக்கு இப்போ மூணு நாளாக மழை நல்ல மழையாக நச நச நசன்னு விழுந்து தேவையான அளவுக்கு ஈரம் வந்துருச்சு. நல்லா கருகருன்னு இருக்குது இந்த மழைக்காண்டி. ரெண்டு பங்குமே நல்லா இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வாரத்து ஒரு வாரம் அதுக்கப்புறம் ஒரு தூத்தலோ ஒரு மழையோ விழுந்துச்சுன்னா பயிர் அறுக்கிற அளவுக்கு வந்துடும். இடுப்பு பயிர் வந்துடும். இன்னுமே வளர்றது ரொம்ப குயிக்காக வளர்ந்துடும். இது எல்லாமே மாட்டுக்கு தான். ஒரு மஞ்சு விரட்டு காளை, ஒரு பால் மாடு, ஒரு ஜோடி உழவு மாடு, ஒரு கண்டுக்குட்டி நம்மள்கிட்ட நிற்கிது. இதுக்காண்டி தான் எப்போதுமே வருஷம் வருஷம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ சோளம் விதைச்சிருவோம். ஒரு கிலோ வந்து அறுபத்தஞ்சு ரூபா சோளம். இந்த அரிசி சோளம், சிவப்பு சோளம் கடையில் ஒரு ஐம்பது கிலோ கிட்ட பக்கத்தில் ஒரு மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா பக்கத்தில் வந்துடும் விதையே உழவு இல்லாமல். இதில் வேறு எந்த வேலையும் இல்லை. களையில் எடுக்கிறதுலாம் எதுவும் இல்லை. விதைக்கிறதோட சரி. அடுத்து அறுத்து அப்படியே வச்சு பாடம் பண்ணுறது தான். காயை போட்டுப்புட்டு காயை வெட்டி கட்டி கொண்டே வச்சோம்னா நம்ம வைக்கல் அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட வேண்டியதுதான். சாப்பிடும். சரியான தெம்பும் கூட மாட்டுகளுக்கு. இந்த இது என்னென்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சுண்ணாம்பு கீரை. எல்லாருக்கும் இந்த கீரை வந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது பெரும்பகுதி சந்தைக்கு வராது. சுண்ணாம்பு கீரைன்னு சொல்கிறது சுண்ணாம்பு சத்து நிறைந்தது. சூப்பராக இருக்கும் பருப்பு போட்டு சமைச்சோம்னா.
இந்த இங்கிட்டு மரம், இந்த வேப்ப மரத்தோட வெப்பல்ல வந்து இந்த வேலி ஓரத்தில் வந்து சோளம் வந்து வளரல பாருங்க, வெப்பல் அடிச்சுட்டே இருக்கும். அதனால தான் அது உறங்கி போய் கிடக்குது இந்த ஏரியா பூரா. இந்த இதுக்கு வந்து குப்புன்னு கொஞ்சம் மழைக்கு கிளம்பிடும். தொடராக ஒரு பதினேழு விதைச்சதுலேருந்து பதினேழு பதினெட்டு நாள் மழை இல்லாதனால தான் இது வந்து போல் சொணக்கமாக இருக்குது. இல்லாட்டினா நேரம் முழங்கால் பயிருக்கு மேலே இருக்கும். வானம் பார்த்த பூமிக்கு தான் நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட தண்ணி அடிஷ்னலாக தண்ணி விடுற மாதிரிலாம் எச்சோலியுமே இல்லை. இல்லை என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே வந்து நம்ம இயற்கை உரம் மட்டும்தான், செயற்கை உரமே போடுறதே இல்லை. இந்த இங்கிட்ட இந்த வேலி வெப்பலுக்கும் இங்கிட்டும் கொஞ்சம் லோவாக தான் இருக்குது பயிர். இந்த ஈரத்துக்கு ஜல்லுன்னு கிளம்பி வந்துடும். இங்கிட்டு காட்டை வேலி அழித்து பக்கத்தில் பிளாட் போட்டாங்க. பிளாட் போட்டு விவசாய நிலத்தை அழித்து சர்வே பண்ணி ஊனிட்டாங்க. இப்போ அவங்களே வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு நாளைக்கு அப்புறம் வந்து அளந்து புட்டு கிழுவை வச்சு கொடுத்துட்ருக்காங்க. கிழுவை வச்சுக்கிட்டே இருக்கையில் மழை வந்துருச்சு. அப்புறம் அந்த வாக்கில் போட்டு போயிட்டாங்க. அந்த அங்கிட்டு பாதி வச்சுருக்காங்க. நம்ம பக்கத்து வந்துருச்சு. அடைச்சி முடிச்சிட்டாங்க. அடைச்சி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க ஏதோ என்ன தானோன்னு செஞ்சு விட்டுட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு கட்டு கிழுவை கொண்டாந்து வச்சுருக்கோம். இது இனிமேல் இந்த உயரம் கம்மியாக இருக்கிறதுலாம் வச்சு வரிச்சு பிடிச்சி விடணும். பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. நம்ம லோக்கலில் இருக்கவங்க முருங்கைக்கீரை வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கோங்க. முருங்கைக்கீரை மூணு கண்டு இருக்குது. மூணு கண்டுலேயுமே கீரை பயங்கரமான கீரை இருக்குது, சூப்பர் கீரையாக இருக்குது. லோக்கலில் இருக்கவங்க மட்டும் கீரை வேணும்னா சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீயாக தர்றேன், காசெல்லாம் வேண்டாம். கிளி தான் போட்டு அலப்பி எடுக்குது நம்மளை. இந்த பாருங்க கிளி அங்கே போயிடுச்சு. நம்மளோட டென்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு கருவை கண்டு இருக்குது பக்கத்தில், அதில் போய் உட்காந்துருச்சு ஒரு அஞ்சாறு கிளி. நம்ம உளுந்தங்காயை கொறிக்கிறது. முந்தா நாள் வந்து நிறையா சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஒரு சின்ன பிரேக்கில் வெளியில் போயிட்டோம், ஆள் இங்கே இல்லாததுனால நிறையா பறித்து சாப்பிட்டு போயிடுச்சு. அதனால தான் இங்கே நீ ஸ்டாண்டர்டாகவே இங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. சோளங்கள்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து நல்லா பயிர் சூப்பராக வந்துடும். முன்னங்கால் பயிர் இடுப்பு பயிருக்கு மேலே வந்துடும். இப்போ வந்து கரண்டக்கால் பயிராக இருக்குது. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும், விவசாயம் பிடிக்கும்ங்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
போர் வசதி இருந்து தண்ணி பாய்ச்சி விவசாயம் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம். பட் எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல், தண்ணி வசதிகளுமே இல்லாமல் வந்து விவசாயம் பண்ணி வானம் பார்த்த பூமிக்கு விவசாயம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுதான் இதில் ஒரு பெரிய விஷயமே. வானம் மழை பெஞ்சிச்சுன்னா தான் பயிற்றுக்கு தண்ணி, அப்படி இல்லைன்னா இல்லை. ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளையில் கடலை பிடுங்கிடலாம். மார்கழி ஒரு நாலஞ்சு தேதியில் பிடுங்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு ஏறக்குறைய. என்ன மதியான நேரங்களில் அணி வந்து பொல்லா கொறிக்குது, நைட்டில் வந்து எலி கொறிக்குது, பகலில் வந்து கதுவாளி கிளச்சி கொறிக்குது. அனைத்தையுமே காவல் காக்க வேண்டியா இருக்குது. அதே மாதிரி தான் முயலும் நைட்டில் வந்து தட்டைப்பீத்தங்காயெல்லாம் திங்கிது. தட்டைப்பீத்தங்காய் உளுந்து எல்லாத்தையுமே கடிச்சு திங்குது. இதெல்லாம் நல்லா இருந்துச்சு உளுந்து, எல்லாத்தையுமே கடிச்சு கொறிச்சு தள்ளிருச்சு கிளி முந்தா நாள். அதே மாதிரி தான் நம்ம தட்டைப்பயிறு நல்லா ஜம்முன்னு பூத்துருச்சு. இந்த ஈரத்துக்காண்டி தான், இல்லாட்டினா அது நேரம் நெத்து எடுக்கிற ரேஞ்சுக்கு இருக்கும். ஈரத்தின மழை இல்லாமல் இருக்கவும் தான் அது வந்து பூக்களை அப்படியே உசுரக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்குது மழைக்கு. இனிமே தான் பூக்கும் ஜில்லுன்னு. விவசாயம் பிடிக்கும்ங்கிறவங்க வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து இடையூறு பண்ணாதீங்க, உதவி பண்ணுங்கள். நம்ம பண்ணிக்கிட்டு வர்ற விவசாயங்களை தொடர்ச்சியாக எடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு வர்றேன். விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய சொந்தங்களே, வளர்ந்து வரும் காலங்களில் விவசாயம் என்பது வந்து நலிவடைந்த ஒன்றாகிவிட்டது. வரும் காலங்களை சந்தி எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. சூரியன் இப்பத்தான் உதிக்கிறது. வணக்கம் விவசாய சொந்தங்களே. ஓகே, மீண்டும் மாலை சந்திப்போம். உங்களோட பேராதரவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. மீண்டும் மாலை சந்திப்போம்.